அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பு முனையையும் ஏற்படுத்த போது உங்க பிரச்சனைகளை தீர்க்க இந்த பரிகாரம் நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் எஃபெக்டிவா இருக்க போது நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் நம்ம வாழ்க்கையில என்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துராதா அப்படின்னு ஏங்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு உண்மை உண்மையாவே ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய பரிகாரமா இந்த பரிகாரம் இருக்கும் இந்த பரிகாரம் இதிகாச முறைப்படி வழி வழியா நம்ம முன்னோர்கள் பண்ண ஒரு பெஸ்டான எஃபெக்டிவான பரிகாரம் காலபுருஷ தத்துவத்தின்படி நான்காவது ராசி கடகராசி சுகஸ்தானமே உங்க ராசி தான் ஆனாலும் வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ரனகலமா தான் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு எந்த வித சந்தோஷத்தையும் சுகபோகங்களையும் அனுபவிக்கவே இல்ல கடகராசி என்பர்கள் காரணம் அஷ்டமத்து சனி காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் இந்த கடகராசிக்கு உங்களுக்கு ஒரு சேஞ்ச் இருக்கணும் இல்லையா அதுக்காக தான் இந்த பரிகாரம் முக்கியமா மூன்று விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில அன்பை கொடுத்து ஏமாறுந்தது கடகராசி அன்பர்கள் அதே மாதிரி உங்க பேச்சில் உண்மை இருந்தாலும் யாரும் உங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப மாட்டாங்க மூன்றாவது முக்கியமான விஷயம் எதற்கெடுத்தாலுமே சரி நீங்க யோசிச்சு முடிவெடுங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்க நண்பர்கள் வேற யாரா இருந்தாலும் சரி யார் உங்களுக்கு என்ன விஷயம் சொன்னாலும் அதை கேட்டு அப்படியே நடந்துக்காதீங்க ஏன்னா அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா கடைசியில் நீங்க மட்டும்தான் தனியாக தனியா உட்கார்ந்து அழிவீங்க ஏன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கடகராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனி மட்டும்தான் பிரச்சனையா கடகராசிக்குன்னு பார்த்தா மூன்றாம் வீட்டில் கேது எடுத்த முயற்சி எல்லாமே ஃபெயிலியர்னா ஒரு கடகராசி அன்பர்களால் எப்படி வாழ முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒவ்வொரு நாளும் கேலண்டர் பேப்பர் கிழிச்சது சாதாரண விஷயம் கிடையாது எந்த ஒரு ராசியினரும் சந்திக்க முடியாத பிரச்சனைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்க சந்திச்சிருப்பீங்க அதுவும் கடந்த மூன்று நான்கு மாதங்களா நீங்க கடந்த விஷயங்களை நீங்க கடந்த பாதையை திரும்பி பார்த்தா கண்ணில கண்ணீரே வரும் இப்ப பரிகாரத்தை பார்க்கலாம் மூன்று ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க நீங்க ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இந்த சரி பரிகாரத்தை போய் போய்தான் பண்ணணும் அவசியம் கிடையாது இருந்தே கூட பண்ணலாம் முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு இங்க ஆண்களா இருக்கும் பட்சத்துல உங்க குலதெய்வத்தை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க பெண்களா இருக்கும் பட்சத்துல தன்னுடைய கணவனுடைய குலதெய்வம் தாயுடைய குலதெய்வம் தந்தையுடைய குலதெய்வம் மூன்று குலதெய்வங்களையும் மனதார நினைச்சுக்கோங்க உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு என்ன வேண்டிக்கணும்னா வேண்டிக்கணும் பொருளாதார பிரச்சனைகள் வாழ்க்கையில வரலாம் போலாம் ஆனா நம்ம வீட்டுல சடனா ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகலாம் திடீர்னு ஆபரேஷன் பண்ற மாதிரி சூழல் வரலாம் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட வரலாம் வர வேண்டிய பணம் வராமரிக்கலாம் இல்ல நமக்கு ஒருத்தவங்க பணம் கொடுக்க வேண்டிய இருக்கலாம் நம்மளால இஎம்ஐ கட்ட முடியாம போராட வேண்டிய இருக்கலாம் நம்ம மானத்தை காப்பாத்திக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம் ஓடி ஒளியலாம் போர்ட் கேஸ் சம்பந்தமான பிரச்சனைக்காக பயப்படலாம் பட்டிய மனைவியோ கணவனோ உடன் பிறந்தவர்களோ நம்மள ஏமாத்தி இருக்கலாம் வாழ்க்கையில தனிமரமா கூட இருக்கலாம் ஆனா என்னைக்குமே உங்க வாழ்க்கையில உங்களை காப்பாற்ற கூடிய தெய்வமா குலதெய்வம் நிச்சயம் இருக்கும் அதை மறக்காதீங்க சோ இந்த குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து அந்த மஞ்சள் நிற துணியில முடிச்சு வைங்க இல்ல வெள்ளை நிற துணி எடுத்து கூட கொஞ்சம் மஞ்சள்ல தண்ணீரை கலந்து அந்த மஞ்சள் தண்ணீர்ல முக்கி எடுத்து அந்த துணியில நீங்க நாணயத்தை முடிஞ்சு வைக்கலாம் இது என்னைக்கு பண்ணணும்னா உங்க ஜென்ம நட்சத்திரம் வருது இல்லையா ஒரு சிலர் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க ஜென்ம நட்சத்திரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒண்ணும் இல்ல நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம் உங்க நட்சத்திரம் வருது இல்லையா அன்னைக்கு இந்த பரிகாரம் பண்றது பெஸ்ட் அதுலயும் குறிப்பா தேய்பிரையில வரக்கூடிய உங்க நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணணும் கலர் பிறையில இந்த பரிகாரம் பண்றது சிறப்பு கிடையாது தேய்பிரையில

நட்சத்திரத்துக்கள் நமக்கு கண்டக சனி வந்ததா அஷ்டமத்து சனி வந்ததா சரி போ அப்படின்னு உதறி விட்டுட்டு வராங்க இல்லையா எல்லாத்தையும் சமாளிச்சு வந்துட்டேன் அப்படின்னு மன தைரியத்தோட இருக்காங்க இல்லையா அவங்க உண்மையா இருந்தாங்கன்னு அர்த்தம் யார் ஒருத்தவங்களுக்கு சனி பகவான் கெடுதல்கள் பண்ணலையோ வாழ்க்கையில நீங்க நியாய தர்மத்தோட கரெக்டா இருந்திருக்கீங்கன்னு அர்த்தம் நீங்க கரெக்டா இருந்தா தான் நீங்க சனியோட பிடியிலிருந்து உங்களால் தப்பிக்க முடியும் இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் யாருக்கு முடிஞ்சு வைக்கணும்னா இதுதான் முக்கியம் செவ்வாய் உடல் காரகன் ஒவ்வொரு கடகராசி என்பர்களும் இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்தீஸ்வர பகவானை நினைச்சு முடிஞ்சு வைக்கணும் இந்த தெய்வத்துக்கு கிடையாது இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்தீஸ்வரனுக்காக மட்டும்தான் நீங்க முடிஞ்சு வைக்கணும் இங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கலாம் அப்படின்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கணவன் மனைவி சார்ந்த ரிலேஷன்ஷிப் அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை குழந்தை பாக்கிய பிடிக்கிறதுல பிரச்சனை தனி கொடுத்தனும் சில பேர் போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க பிரச்சனை இருக்கு ஒரு சில பேருக்கு திருமணமே ஆகல வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இருக்காங்க இந்த விதவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் எல்லாருக்காகவும் ஏன் ஒரு சில பேர் வாடக வீட்லயே இருந்து வாழ்ந்து முடிஞ்சிருவாங்க ஒரு சில பேர் அவங்க வாழறது அவங்களுக்காகவே இருக்காது மத்தவங்களுக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி என்ன பிரச்சனையா இருந்தாலும் இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும் வைத்தீஸ்வரன் நினைச்சு முடிஞ்சு வைங்க இந்த இரண்டு இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எப்ப முடிஞ்சு வைக்கணும்னா தேய்பிரையில வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை தினத்துல இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும் அடுத்து மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் எதுக்குன்னா என்ன இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல குரு உங்க பனிரெண்டாம் பாவகம் விரை ஸ்தானத்துக்கு வரார் சோ நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே கண்டறிந்து அதுக்கு சொல்யூஷன் தேடுறதுதான் புத்திசாலித்தனம் அதுக்காக என்ன பண்ணணும்னா குரு வழிபாடு சித்தர் வழி வழிபாடு செஞ்சா ரொம்ப நல்லது உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த சித்தர் ஆலயமா இருந்தாலும் சரி ஜீவ சமாதியா இருந்தாலும் சரி குரு வழிபாடுன்னா யாரை வேணாலும் நம்ம குருவா ஏத்துக்கலாம் சாய்பாபாவா இருக்கலாம் ராகவேந்திரரா இருக்கலாம் எந்த சித்தர் வேணாலும் இருக்கலாம் ஜீவ சமாதியா வேணா இருக்கலாம் இல்ல ஆலங்குடி திட்டம் இந்த மாதிரி குரு பகவான் வழிபாடும் பண்ணலாம் உங்களுக்கு பிடிச்ச குருவை மனதார நினைச்சுக்கிட்டு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க ஒவ்வொருத்தவங்களுடைய மனசுலயும் ஆழ் மனசுல ஒரு பிரச்சனை இருக்கும் ஆனா அது வெளியில யாருகிட்டயுமே சொல்ல முடியாது ஒரு சில பேர் வீட்டுக்கே தெரியாம மத்தவங்க கிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க கடன் வாங்கியிருப்பாங்க ஒரு சில பேர் தெரியாத ஒரு பர்சன் கிட்ட மாட்டிக்கிட்டு தவிப்பாங்க ஒரு சில பேர் அலுவலகத்துல செஞ்ச சிறு தவறு அவங்க வாழ்க்கையையே புரட்டி போட்டிருக்கும் அவங்க முன்னாடி ஜென்மத்துல செஞ்ச தப்பு இப்ப அவங்கள காயப்படுத்தும் உடல் ரீதியான பிரச்சனைகளை வெளியில சொல்ல முடியாம தவிக்கிற அந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க ஒரு சில பேருக்கு மனசுல பயம் இருக்கும் அந்த பயத்துக்கு காரணம் என்னனே அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளையும் கடந்து வரக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில

நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க வேண்டுதல் முடிஞ்ச பிறகு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் எந்த தெய்வத்தை நினைச்ச நீங்க வேண்டுனீங்களோ அந்த கோவில்லையே உண்டியல்ல போட்டு உதாரணத்துக்கு முதல் காய் நீங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சு இல்லையா அந்த முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க வேண்டுதல் நிறைவேறிய பின் குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியல்ல சென்று போடணும் இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்தீஸ்வரனை நினைச்சு இல்லையா அந்த வேண்டுதல் நிறைவேறிய பின் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்க உண்டியல்ல மூன்றாவது நாணயம் உங்க மனசுக்கு பிடிச்ச இல்லையா அந்த போயிட்டு போயிட்டு அங்க செலுத்திட்டு வந்து மாசம் கழிச்சுதான் நாணயத்தை செலுத்தணுங்கிற அவசியம் கிடையாது நீங்க வேண்டி அடுத்த நாளே அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா நீங்க உடனே கூட போயிட்டு அந்த நாணயத்தை செலுத்திட்டு வந்துடலாம் அதே மாதிரி நீங்க வேண்ட கடவுள் ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்து நியாயமான வேண்டுதல்களா இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் அடுத்து அடுத்தவங்க அழிஞ்சு போகணும் என்னோட எதிரி இல்லாம போகணும் அப்படி எல்லாம் வேண்டிக்க கூடாது உங்களுடைய வளர்ச்சி சம்பந்தமா நியாயமான கோரிக்கைகளா மனதார வேண்டிக்கோங்க அடுத்து ஒரு ரூபாய் மட்டும் தான் வச்சு பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி பதினோரு ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஆயிரத்தி ஒண்ணு பத்தாயிரத்தி ஒண்ணு இப்படி கூட நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம் நீங்க ஒரு ரூபாய் முடிஞ்சு வச்சா கூட போதும் ஆனா திரும்ப செலுத்தும் போது மனதார சந்தோஷமா இருக்கீங்க உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிடுச்சு ரொம்ப சந்தோஷமா போடலாம் ஒரு லட்சம் ரூபாய் கூட போடலாம் ஆனா கூடவே அந்த ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து உண்டியல்ல போட்டுதான் அவசியம் கிடையாது பெரிய அளவுக்கு பணம் வச்சு வேண்டிக்கிட்டாதான் கடவுள் என்ன காப்பாத்துவாரு என்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார் அப்படின்லாம் கிடையாது ஒரு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல அதை மனதார பண்ணணும் கடவுள் மேல முழு நம்பிக்கையோட பக்தியோட இந்த பரிகாரம் பண்ணணும் அதுதான் ரொம்ப முக்கியம் எந்த அளவுக்கு கடவுளை நம்பி இந்த பரிகாரம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு கடகராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கும் கண் கூட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைச்சிக்கிட்டு இந்த பரிகாரம் பண்ணுங்க அவசியம் உங்க வேண்டுதல்கள் நிறைவேறும் நீங்கள் நல்லா இருப்பீங்க நல்லா வாழ்வீங்க இறைவன் உங்களுக்கு பரிபூரணமாக அருள் புரிவார் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சிங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்க பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவில உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்